கோவை சரவணம்பட்டி பகுதியில் ஜேசிஐ அமைப்பின் சார்பாக குழந்தைகளுக்கு எதிரான அனைத்து குற்றங்களையும் தடுக்கவும் குழந்தைகளுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம். ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் சரவணம்பட்டி எனும் ஜேசிஐ அமைப்பு கோவை சரவணம்பட்டி பகுதியில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னர் துவங்கப்பட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கவும் குழந்தை பாலியல் குற்றங்களை முழுமையாக தடுத்து நிறுத்தும் நோக்கத்தில் முதல் முறையாக இரண்டு கிலோமீட்டர் தூர ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் பங்கேற்றனர். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்ற இந்த ஓட்டப்பந்தயத்தை கோவை கங்கா மருத்துவமனையின் மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக அசோக் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் முறைகளை எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஜேசிஐ சரவணம்பட்டி அமைப்பின் தலைவர் வினோத்குமார், செயலாளர் அழகேசன், பொருளாளர் சக்திவேல் மற்றும் சிவா ராஜகோபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய கங்கா மருத்துவமனையின் மருத்துவர் ராஜா சண்முகராஜன் கூறுகையில், நாளுக்கு நாள் நாடு வளர்ச்சி அடைந்து வருகின்றது. இதற்கு ஏற்றாற்போல இன்றைய குழந்தைகள் இயற்கையாக நமக்கு கற்றுத் தருகின்ற விளையாட்டுகளை கூட செல்போனில் கற்கும் நிலை உள்ளது. இவை மாற வேண்டும். குழந்தைகள் குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாட வேண்டும். அதற்கான வழியை பெற்றோர்கள் அமைத்து தர முன்வர வேண்டும் என்றார். எந்த விளையாட்டையும் செல்போனில் தனியாக விளையாடுவதை விட குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாட முன்வர வேண்டும் என்றார். இது குழந்தைகளின் வளர்ச்சி மட்டுமின்றி அவர்களின் அணுகுமுறையை மேம்படுத்தும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Very good morning. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா J F M Shanthanu Srinivas from Zone seventeen. We are very happy to welcome our chief guest here. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அண்ட் ஜேசிஐ சரவணம்பட்டி நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தடவை மேரத்தான் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் மேரத்தான் எல்லாமே ஸ்பெஷலாக வந்து கிட்ஸோடு சேர்ந்து பண்ணுறோம். ஸோ இது ரொம்ப ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த ஜங்ஷரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிஐ சரவணம்பட்டி கங்கா ஹாஸ்பிட்டலோட ஒரு டைஅப் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பிளான்னா, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து சேர்ந்து பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. சம்திங் லைக் இது ஸ்கின் டொனேஷன், கிளிஃப்ட் லிஃப்ட் ப்ரோக்ராம், அந்த மாதிரி வந்து ஹோப் ஆஃப்டர் ஃபயர். ஸோ இந்த த்ரீ ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இது நல்ல சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டியாக இருக்க போகுது. And at this juncture we would like to congratulate J C I Saravanampatti for all the good work.
கோயம்புத்தூரில் கங்கா ஹாஸ்பிட்டல் மாத்திரமா இல்லை இன்னும் ம- மற்ற மருத்துவமனைகளும் நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்குங்களா?
அட் ப்ரெசென்ட் வந்து கங்கா ஹாஸ்பிட்டலோட டைஅப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க கூட வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் வந்து பிளான் பண்ணுறாங்க. அது ஃப்யூச்சரில் வந்து வேறு ஏதாச்சும் ப்ரொபோசல்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
இது உங்களோட கோவை மாவட்ட நிர்வாகத்தோட நீங்கள் இணைஞ்சு பண்ணுற மாதிரி ஏதாவது ப்ரொபோசல் வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க.